எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க குரூப் டூ எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா பொது தமிழுக்கு யாருமே இப்படி ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளூ பிரிண்ட்டுங்க. ப்ளூ பிரிண்ட்னா அதாவது இப்போ நான் ப்ளூ பிரிண்ட் ஓப்பன் பண்றேன். நம்ம சிலபஸ்ல பாரதியார் அப்படின்னு இருப்பாங்க, கரெக்டுங்களா? இந்த பாரதியார்ல கடந்த பத்து வருஷத்துல எத்தனை கேள்விகள் கேட்டிருக்கான் இங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பதினேழு குரூப் டூல கேட்கல, பதினாறு குரூப் டூல கேட்கல, பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், பதினாலு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கடந்த பத்து வருஷத்துல, ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எழுத போறோம். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூ வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மொத்தம் ஆறு குரூப் டூ எக்ஸாம் நடந்திருக்கு. நாலு எக்ஸாம்ல பாரதியார்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுவும் இல்ல, கடைசி ரெண்டு எக்ஸாம்ல கேட்டதால வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்ப பாரதியார் எங்கெல்லாம் இருக்காரு அதை படிச்சு வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது பாரதிதாசன் எடுத்துக்கிட்டா அதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்கல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேட்கல, ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்கல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூல ரெண்டு கேள்வியும். அப்ப கடைசி அதாவது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூணு எக்ஸாம்லயும் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்கான். ஆனா அதுக்கடுத்த மூணு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கூட கேட்கல. மேபி வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல கேட்காம இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம், கரெக்டுங்களா? சூப்பர். அப்ப அதுக்கு அடுத்ததா நாமக்கல் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகர். இப்ப நாமக்கல் கவிஞர் எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல ரெண்டு கேள்வி கேட்டோம். வேற எந்த குரூப் டூலையும் கேட்கவே இல்லை. இதை விட மோசம் கவிமணி தேசிய விநாயகர்னு எடுத்துக்கிட்டா அவரை பத்தி ஒரு கேள்வி கூட இது வரைக்குமே கேட்டதில்லை. சூப்பர். இப்ப நல்லா யோசித்து பாருங்களேன். இப்போ கடந்த பத்து வருஷத்துல கவிமணி தேசிக விநாயகர் வந்து ஒரு கேள்வி கேட்கவே இல்லைன்னா இது அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டாம். இந்த நாலு டாபிக் சொன்னேன் இல்லையா, இந்த நாலு டாபிக்கும் எங்க இருக்குன்னு பார்த்தா நம்மளுடைய சிலபஸும் நான் கீழவே கொடுத்துருக்கேன். குரூப் டூ பொது தமிழ் சிலபஸ், அதை நான் டச் பண்றேன். டச் பண்ணிட்டு இதுல பாருங்களேன், பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுல மொத தலைப்பா இருக்கும். நான் ஃபுல் சிலபஸுமே மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகள் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை அப்படியே நீட்டா கொடுத்துட்டேன். இதுல ஃபர்ஸ்டா வந்து பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு இருக்கு இல்லையா, அதுல மொத டாபிக்கே பாருங்க, பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர் தொடர்பான செய்திகள், சிறப்பு பெயர்கள், அதுக்கப்புறம் சிறப்பு தொடர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த தலைப்புல மிக முக்கியமானதுன்னு பார்த்தா பாரதியார், அதுக்கப்புறம் பாரதிதாசன், அதுக்கப்புறம் நாமக்கல் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகர் வந்து ஒரு முறை சும்மா படிச்சுக்கலாம், ஏன்னா அவருடைய சிறப்பு பேர் திடீர்னு கேட்கலாம், கேட்காமே இருக்கலாம். இப்படிதாங்க ஒவ்வொரு நம்ம சிலபஸ்ல இருக்கிற ஒவ்வொரு தலைப்பு எடுத்து எது முக்கியம், எது இந்த எக்ஸாம்ல கேட்பான் அப்படின்றத அனலைஸ் பண்ணி படிக்கும்போது உங்களால முழு மதிப்பெண்ணே வாங்க முடியும். கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்படி அனலைஸ் பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாம கடந்த பத்து வருஷத்துல குரூப் டூ மட்டும் இல்லை, group four exam, group three A exam, group seven exam, group eight எக்ஸாம்னு ஏகப்பட்ட எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடக்குது இல்லையா? எல்லா எக்ஸாம்லையும் இந்த தலைப்பு பாரதியார்னு எடுத்துக்கிட்டா கடந்த பத்து வருஷத்துல டிஎன்பிஎஸ்சியில் எந்த ஒரு கொஸ்டின்லையும் அவரை பத்தி கேட்டிருந்தா அது அப்படியே உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கும். சூப்பர். அப்போ டைரக்டா அந்த கேள்வியை தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டுங்களா? ஏன்னா எல்லா எக்ஸாமையும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்கும்போது அப்போ டைரக்டாக ஒரு கொஸ்டின் இருக்கணும், இல்லைன்னா இதில் கேட்காததான் இருக்கணும். அது நம்ம தனி டெஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இன்னைக்கு டேட்டுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தலைப்புக்கு டெஸ்ட் வச்சு முடிச்சாச்சு. பதினஞ்சு டாப் பேர், சரிங்களா? ஸோ டெஸ்ட் வச்சு முடிச்சாச்சு. டெய்லியுமே இந்த தலைப்புக்கெல்லாம் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ரைட்டு, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட Telegram app இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. அதோ இருக்கு பாருங்க, நம்பர் வேகமாக சொல்லிட்டுன்னு கூட இல்லை, டைட்டில்லையே எங்க நம்பர் இருக்கு. ஸோ இந்த நம்பருக்கு தான் பிரதர் ஆணா இருந்தா பிரதர்னு ஒரு WhatsApp பண்றீங்க, இல்லை பெண்ணா இருந்தா சிஸ்டர்னு ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அப்படியே இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்ன இல்லையா டிஸ்கிரிப்ஷன்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா Tamil syllabus wise test, Tamil syllabus wise test அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணா உங்க டிஸ்பிளேல தெரியிற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இதுல தாங்க நம்ம கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வைஸாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு நபர்கள் டெஸ்ட்டு வச்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணுறேன். இப்படியே வந்தீங்கன்னா first T N P S C group two blueprint அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த பாக்ஸை கை வைங்க. ஏன்னா பேஜை வளவலன்னு வளக்கூடாதுன்னு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அதெல்லாம் ஒரு ஒரு ப பகுதியாக பிரித்து வச்சுருக்கோம். இதில் வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்களேன், இப்போ பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், இதுதான் பகுதியில முதல் தலைப்பு. சரி, இந்த தலைப்பு நான் ஃபுல்லாகவே படித்து முடிச்சிட்டா வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் எத்தனை கேள்வி கேட்பான்றதுக்கு நான் டோட்டலே உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதை வச்சு அப்போ வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் எவ்வளோ கேள்வி கேட்பான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர். ஸோ இந்த நாலு பேரை மட்டும் நீங்கள் படிச்சுட்டா பதினெட்டு குரூப் டூவில் ஜீரோ தாங்க, சாரி ஒரு கொஸ்டின்ங்க. பதினேழு குரூப் டூவில் ஒன்று கூட கேட்கல. என்னப்பா அது ஒன்று கூட கேட்கலையே அப்படின்னு நினைப்பீங்க. இதுக்கான மீனிங் நான் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கான அதிகமான கேள்விகள் வேற ஒரு தலைப்பில் கேட்டிருப்பான், அதை காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பதினாறு குரூப் டூ எடுத்துக்கிட்டா மூணு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் டூவில் மூணு கேள்வி. அப்போ சராசரியாக பார்த்தா ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு எக்ஸாம்ல கேட்கல, ஆனா இதே ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாம்ல வேற ஒரு தலைப்புல அஞ்சு கேள்வியை கேட்டிருப்போம். அது என்ன நான் சொல்றேன் பாருங்க. ரைட்டு, இப்போ அதுக்கு அடுத்ததா ஒரு மூணு ஒரு மூணு தலைப்புகள் மட்டும் ஒப்பிட்டு காட்டுறேங்க. இதுல எல்லா தலைப்பும் நாங்கள் அப்டேட் பண்ண போறோம். இப்போதைக்கு ஒரு மூணு தலைப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி அப்படின்னே கொடுத்துருப்பான். மரபு கவிதை ரெண்டாவது தலைப்பா இருக்கும் பகுதியில தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டோட்டலே நான் போட்டு கொடுத்துருக்கேன். இங்கே டோட்டல் அப்படின்னே இருக்கும், நீங்களே செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்விங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினேழு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினாறு குரூப் டூல மூணு கேள்வி, பதின பதினஞ்சு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் டூல ஒரு கேள்வி, அவ்வளோதான். அப்போ பதினாலு குரூப் டூல மட்டும் தான் ஒன்று, மீதி எல்லாத்துலேயுமே ரெண்டு கேள்வி. அப்போ கன்ஃபார்மாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி இந்த மரபு கவிதையில உறுதி. அப்போ இந்த தலைப்புக்கு மட்டும் ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம். எப்படி பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர் படிச்சிங்கன்னா ஓ ரெண்டுல இருந்து மூணு கேள்வின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ இதே மாதிரி இந்த தலைப்பு ஃபஸ்ட்டாக ரெண்டு கேள்வி நீங்கள் அசைன்மெண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் அசைன்மெண்ட் எடுத்து வச்சுட்டிங்கனாவே ரெண்டு கேள்வி ரெண்டு கேள்வி ரெண்டு கேள்வியாக படிச்சுட்டு போயிடலாம், சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்ததாக இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலபஸில் பெரியார், அண்ணா, முத்துராமலிங்கர், அம்பேத்கர், காமராசர். இன்னும் ரெண்டு தலைப்பு இருக்கும் மாப்போசிலாம். அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் டிஎன்பிஎஸ்சியில் சேர்த்தாங்க. பட் அதனால கடந்த பத்து வருஷத்துல அவரை பற்றி இருக்காது, அதனால அவங்கள விட்டுட்டேன். மீதி இந்த பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர் இவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல இங்க பாருங்க லிஸ்டே போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி. இங்க முக்கியமான விஷயம் ரெண்டாயிரத்தி பதினேழு குரு குரூப் டூல அஞ்சு கேள்வி. நல்லா பாருங்க, எப்படி பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர்ல வந்து ஜீரோ கேள்வி இருந்துச்சு பதினேழு குரூப் டூல. அப்போ அங்க ரெண்டு கேள்வி கேட்கணும், அதை விட்டுட்டு தூக்கின்னு வந்து இந்த தலைப்புல சேர்த்துருக்கான். சரிங்களா? ஏன்னா மேஜரா பார்த்தோன்னா இங்க ஒன்று ரெண்டு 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 தான் கேள்வி. ஆனா ஒரு எக்ஸாம்ல அஞ்சுன்னு ஏறி இருக்குன்னா ஏதோ ஒரு தலைப்புல குறைச்சிட்டான், குறைச்சதை இங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டான். சரிங்களா? அப்ப நீங்க எப்படி செலக்ட் பண்ணி படிச்சாலும் உங்களுக்கு என்ன ஆயிடும், ஒரு நம்ம ஒரு டார்கெட் வைக்கிறோம், இந்த தலைப்பு படிச்சா ரெண்டு கேள்வினா அது ரெண்டு கேள்வி தான். என்ன இந்த தலைப்பு இல்லைன்னா வேற ஒரு தலைப்புல அஞ்சா கேட்க போறோம். அப்ப நமக்கு என்ன ஆயிடும்? ஸோ ரெண்டு தலைப்பு மூணு தலைப்பு படிச்சுன்னா அஞ்சு கேள்வினா அஞ்சு கேள்வி கன்ஃபார்மு. புரியுதுங்களா நான் சொல்ல வந்தது? ரைட்டு. ஸோ பதி பதினாறு குரூப் டூ சாரி ஆமாம் பதினாறு குரூப் டூவில் ஒரு கேள்வி கூட கேட்கலங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு, பதினாலு குரூப் டூவில் ரெண்டு. அப்படி பார்த்தா இந்த பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர் இந்த தலைப்பில் ரெண்டு கேள்வி ரெகுலராக கேட்குறான். ஒரு எக்ஸாமில் தான் கேட்கல, ஒரு எக்ஸாமில் கேட்கலன்னா வேற ஒரு டாபிக்ல அதிகமாக கேட்பான்னு அர்த்தம். சரிங்களா? சூப்பர். அப்போ இந்த தலைப்பு படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கேள்விகள் உறுதி. அப்போ நான் இப்போ ஒரு மூணு தலைப்பு எடுத்து கொடுத்தேங்க. அதாவது பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுல ஒரு மூணு தலைப்பு மட்டும் நான் உங்களுக்கு கம்பாரிசன் பண்ணி கொடுத்தேன். இந்த கம்பாரிசன்ல நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மூணு தலைப்புக்கு நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா மினிமம் அஞ்சுல இருந்து ஆறு கொஸ்டின் கன்ஃபார்ம், அதில் மாத்துக்கிறதே இல்லை. புரியுதுங்களா? ஒரு எக்ஸாம்ல ஒரு தலைப்பு கேட்கலாம், அதே எக்ஸாம்ல இன்னொரு தலைப்புல அதிகமாக கேட்பான். இதான் கான்செப்ட். சரிங்களா? அப்போ நீங்க சிலபஸ் வைஸா நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சிட்டிங்கனாவே பர்ஃபெக்டா நீங்க நினைக்கிற மார்க் வாங்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா சொல்றது? அதுக்காக தான் நம்ம இந்த ப்ளூ பிரிண்ட் மெத்தேடை ஒவ்வொரு தலைப்புலையும் எவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். டவுட்டுக்கு கீழவே சிலபஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் சிலபஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழவே கடந்த பத்து வருஷ கேள்விகள் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் போய் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். மின்னல் கணிதத்தோட ஆன்லைன் டெஸ்ட் ப்ரொசீஜர் உங்களுக்கே தெரியும். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். வெப்சைட் போயிட்டு ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் கொஸ்டின் காட்டும்.
எந்த ஆப்ஷன் கரெக்டாக அந்த ஆப்ஷனை கை வச்சிங்கன்னா கரெக்டாக இருந்தால் க்ரீன் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்டில் காட்டிட்டு அது எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். அப்படியே நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். டவுட்டாக இருந்தால் இந்த டெஸ்ட் எப்படி எழுதுதுன்னு தெரியலன்னா உங்களுக்கு WhatsApp நம்பர் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, அந்த நம்பரில் கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட் ஆக போகுது. இதை நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்கு டாபிக் ஈஸியாக இருக்கும். இதுக்கு நோட்ஸும் கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அழகாக அதெல்லாம் ஃபைல் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. ஸோ இந்த ஒரு ஒரு நோட்ஸாக இதை எடுத்தால் ரெண்டு கேள்வி மூணு கேள்வி அப்படின்ற மாதிரி அடுக்கி வச்சு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம் போகும்போது உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஐம்பது நோட்ஸ் இருக்குங்க. ஐம்பது நோட்ஸாக இதை படித்தா நூறு கேள்வி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான் மேட்ரு. ஒரு நோட்ஸ் எடுத்தால் ரெண்டு கேள்வி வர மாதிரி தான் எடுத்து எழுதணும். சரிங்களா? ரைட். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.